நெங்கிரி சட்டமன்ற இடைத்தேர்தல் ஆகஸ்ட் 17ஆம் தேதி நடைபெறும். மலேசிய தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. சைபர் பாதுகாப்பு மசோதா 2024ஆம் ஆண்டின் மூன்றாம் காலாண்டில் வெளியிடப்படும். மாரான் ஸ்ரீ மரத்தாண்டவர் ஆலய தேர்தல் குளறுபடி, நடப்பு தலைவர் டத்தோ தமிழ்ச்செல்வம் போலீசில் புகார். எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான மானிய கோரிக்கையை வலியுறுத்தி சைட் சாடிக் மெதுவோட்டத்தில் ஈடுபட்டார். இலகு ரக விமானம் அவசர தரையிறக்கம், விமானி, பயிற்சி விமானி உயிர் தப்பினர். சட்டமன்ற இடைத்தேர்தல் குறித்து மலேசிய தேர்தல் ஆணையம் அதன் சிறப்பு கூட்டத்தை புத்ராஜெயாவில் நடத்தியது. அதில் எதிர்வரும் ஆகஸ்ட் 17ஆம் தேதி சனிக்கிழமை நெங்கிரி சட்டமன்ற இடைத்தேர்தல் நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இந்த இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் ஆகஸ்ட் 3ஆம் தேதி நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் முன்கூட்டிய வாக்களிப்பு ஆகஸ்ட் 13ஆம் தேதி நடைபெறவுள்ளது. முன்னதாக நெங்கிரி சட்டமன்றம் காலியானதாக மலேசிய தேர்தல் ஆணையம் அறிவித்த நிலையில் அங்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. நெங்கிரி சட்டமன்ற உறுப்பினராக முகமது அசிசி இருந்து வந்தார். பெர்சத்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதைத் தொடர்ந்து அவரின் சட்டமன்ற தொகுதி காலியானது. சைபர் பாதுகாப்பு மசோதா 2024ஆம் ஆண்டின் மூன்றாம் காலாண்டில் வெளியிடப்படும் என்று பிரதமர் துறையின் கூட்டரசு பிரதேச அமைச்சர் டாக்டர் ஜலேஹா முஸ்தபா தெரிவித்தார். சட்டத்துறை அலுவலகம் வரைவை அங்கீகரித்த பின் மசோதா நடைமுறைக்கு வரும் தேதியை வெளியிட முடியும் என்று அவர் கூறினார். அதன்படி தேசிய பாதுகாப்பு மன்றத்தின் கீழுள்ள தேசிய சைபர் செக்யூரிட்டி நிறுவனம் 4 வரைவு விதிமுறைகளை கண்டறிந்து தயாரித்து வருகின்றது என்றார் அவர். இதில் சைபர் செக்யூரிட்டி சேவை வழங்குநரின் உரிமம் விதிமுறைகள் 2024 படி சைபர் செக்யூரிட்டி விதிமுறைகள் 2024, சைபர் பாதுகாப்பு அதாவது ஆபத்து மதிப்பீடு மற்றும் தணிக்கை ஒழுங்குமுறைகள் 2024 ஆகியவை அடங்கும். சைபர் செக்யூரிட்டி சம்பவ அறிவிப்பு விதிமுறைகள் சைபர் செக்யூரிட்டி 2024. இந்த நாட்டில் இணைய சூழல் எந்த விதமான சைபர் தாக்குதல்களிலிருந்தும் முற்றிலும் பாதுகாப்பானது என்பதை மக்களை நம்ப வைக்கும் வகையில் இந்த மசோதா முழுமையாக அமல்படுத்தப்படும் என்று அவர் கூறினார். சைபர் செக்யூரிட்டி பில் 2024 எப்போது முழுமையாக அமலுக்கு வரும் என்று அப்துல் லத்தீப் அப்துல் ரஹ்மான் எழுப்பிய கேள்விக்கு அவர் இவ்வாறு பதிலளித்தார். மாரான் ஸ்ரீ மரத்தாண்டவர் ஆலயத்தின் அதிகாரப்பூர்வ தலைவரை அறிவிக்கும் அதிகாரத்தை அறுவர் அடங்கிய தேர்தல் குழு கொண்டிருக்கவில்லை. இதனை வலியுறுத்தி நடப்பு தலைவர் டத்தோ க தமிழ்ச்செல்வன் போலீஸ் புகார் செய்துள்ளார். தேர்தலுக்காக அச்சிடப்பட்ட 500 வாக்குச்சீட்டுகளை வேட்பாளர்களின் பிரதிநிதிகள் முன்னிலையில் எண்ணி பார்த்து உறுதிப்படுத்த தவறிய தேர்தல் குழுவினர் பின்னர் நீண்ட வரிசையில் நின்ற வாக்காளர்களின் அடையாளத்தை மறு உறுதிப்படுத்தாமல் வாக்குச்சீட்டை வழங்கி தேர்தலின் அடிப்படை விதிமுறைகளை மீறியுள்ளனர் என்று அவர் தனது புகாரில் குறிப்பிட்டுள்ளார். மாரான் ஸ்ரீ மரத்தாண்டவர் ஆலய சட்ட விதிகளின்படி பஹாங் மாநிலத்தை வசிப்பிடமாக கொண்டிருப்பவர்கள் மட்டுமே உறுப்பினராக முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. தேர்தலில் 15 கள்ள வாக்குகள் ஊடுருவியிருந்ததால் எனது ஆதரவாளர்கள் தேர்தலை ரத்து செய்ய கோரினர். நிலைமை கட்டுக்கடங்காமல் போகவே தேர்தல் முடிவு குறித்து ROS பதில் சொல்லட்டும் என்று கூறிய தேர்தல் அதிகாரிகள் மாரான் மாவட்ட போலீஸ் தலைவரின் மேற்பார்வையோடு வாக்கு பெட்டிகளை பூட்டு போட்டு மாரான் சுங்காய் ஜெரிக் போலீஸ் நிலைய லாக்கப்பில் வைத்தனர். மறுநாள் திங்கட்கிழமை வாக்கு பெட்டிகளை குவாந்தான் ROSக்கு கொண்டு சென்றனர். எனது பிரதிநிதியாக ரவி வடிவேலு சென்றார். அங்கு ROS அதிகாரிகள் முன்னிலையில் வாக்கு பெட்டிகள் திறக்கப்பட்டு மீண்டும் வாக்குகள் எண்ணப்பட்டன. அதில் எனக்கு மேலும் 2 வாக்குகள் குறைந்திருந்தன. இதனை கண்டு ROS அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்தனர். இது எனக்கும் பேரதிர்ச்சி ஏற்படுத்தியதோடு இந்த தேர்தலில் முறைகேடுகள் நிகழ்ந்திருப்பதற்கான சந்தேகத்தை மேலும் வலுப்படுத்திவிட்டது என்று டத்தோ தமிழ்ச்செல்வன் தனது போலீஸ் புகாரில் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் ROS அதிகாரிகள் இவ்விவகாரத்தில் நாங்கள் எந்த முடிவும் கொடுக்க முடியாது என்று தெரிவித்ததோடு ஆலயத்தின் சட்ட விதிக்கு உட்பட்டு அடுத்த கட்ட நடவடிக்கையை முன்னெடுக்குமாறு ஆலோசனை கூறியுள்ளதாக அவர் செய்தியாளர்களிடம் குறிப்பிட்டார். அதன் அடிப்படையில் ஓர் அவசர கூட்டம் ஏற்பாடு செய்து மறு தேர்தல் நடத்துவதற்கு ஆலய நிர்வாகம் முயற்சித்து வரும் நிலையில் அன்றைய தேர்தல் முழுமை பெறாமல் நிறுத்தப்பட்டதால் இன்னமும் நானே அதிகாரப்பூர்வ தலைவர் என்று டத்தோ தமிழ்ச்செல்வன் திட்டவட்டமாக தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான மானிய கோரிக்கையை வலியுறுத்தி மூவார் நாடாளுமன்ற உறுப்பினர் Syed Saddiq Syed Abdul Rahman 200 kilometre மெதுவோட்டத்தில் ஈடுபட்டார். காலை மணி 6:30க்கு Syed Saddiq Syed Abdul Rahman மெது ஓட்டத்தை தொடங்கினார். அவரின் பாதுகாப்பிற்காக ஒரு மோட்டார் சைக்கிளும் உடன் வலம் வந்து கொண்டிருப்பதாக Syed Saddiq Syed Abdul Rahman தமது சமூக ஊடகங்களில் பகிர்ந்து கொண்டார். எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு முறையான மானியங்கள் வழங்கப்பட வேண்டும், அரசாங்கம் இதனை கருத்தில் கொள்ள வேண்டும் என்று முன்னாள் இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சருமான அவர் குறிப்பிட்டார். மூவாரிலிருந்து துலோமாஸ் வரை முதல் கட்டமாக மெதுவோட்டத்தில் ஈடுபடுகிறார். அதனைத் தொடர்ந்து அலூர் காஜாவிலிருந்து ரிம்பாவ் நோக்கி செல்லவிருப்பதாக கூறப்படுகிறது. அரசாங்கம் வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்ற வலியுறுத்தி சைட் சாடிக் அரசாங்கத்திற்கு ஒரு குறுஞ்செய்தி வழங்குகிறார் என்று நெட்டிசன்கள் கருத்து பதிவிட்டு வருகின்றனர். இலகு ரக விமானம் ஒன்று நேற்று குவாலா கிள்ளானில் உள்ள காலி இடத்தில் அவசரமாக தரையிறங்கியது. அந்த ஃபைபர் BA 28161 ரக விமானத்தின் விமானியும் பயிற்சி விமானியும் காயம் ஏதுமின்றி உயிர் தப்பியதாக சிலாங்கூர் மாநில தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை கூறியது.
விமானி ரோலாண்டோ பார்பா JR மற்றும் பயிற்சி விமானி முகமது ரிட்ஸ் ஃபஹ்ரான் ரிட்ஸுவான் பயணித்த அந்த விமானம் நேற்று மாலை அவசரமாக தரையிறங்கியதாக மாநில தீயணைப்பு மற்றும் மீட்பு துறையின் இயக்குனர் வான் முகமது ரசாலி வான் இஸ்மாயில் கூறினார். இந்த சம்பவம் தொடர்பில் நேற்று மாலை 4:13 மணியளவில் தகவல் கிடைத்ததைத் தொடர்ந்து 5 அதிகாரிகள் மற்றும் 17 உறுப்பினர்கள் அடங்கிய குழு 3 தீயணைப்பு வண்டிகளில் சம்பவ இடத்திற்கு விரைந்ததாக அவர் தெரிவித்தார். மாலை 4:42 மணிக்கு சம்பவ இடத்தை அடைந்த மாநில நடவடிக்கை அதிகாரி முஸ்தாகின் ரிமோன் தலைமையிலான குழு அந்த விமானத்தில் தீ ஏற்பட்டதற்கான எந்த அறிகுறியும் இல்லை என்பதை உறுதி செய்தது என்று அவர் சொன்னார். இந்த சம்பவத்தில் விமானிக்கும் துணை விமானிக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை என்று அவர் ஒரு அறிக்கையில் குறிப்பிட்டார். இந்த நடவடிக்கையில் குவாலகிலான், வடகிலான் மற்றும் தென்கிலான் தீயணைப்பு நிலையங்கள் ஈடுபட்டன என்றும் அவர் குறிப்பிட்டார். சுபாங் விமான கிளப்புக்கு சொந்தமான அந்த விமானம் நேற்று மாலை 2:50 மணியளவில் Subang Sultan Abdul Aziz Shah விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டதாக மலேசிய பொது வான் போக்குவரத்து முகமை முன்னதாக கூறியிருந்தது. மாலை 2:58 மணியளவில் அந்த விமானத்திடமிருந்து அவசர அழைப்பு கிடைத்ததைத் தொடர்ந்து தேடுதல் நடவடிக்கை முடுக்கிவிடப்பட்டது என்று அது தெரிவித்தது.